இந்த நீர்முள்ளி உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதுங்க. உடல் உஷ்ணமா இருக்கு, மேக நோய் வந்துருச்சு, உடல் உஷ்ணமா இருக்கு அப்படின்றவங்களுக்கு இது அற்புதமா வேலை செய்யக்கூடியது. இது முள்ளா இருக்கிறதுனால என்னால் பறிக்க முடியல, முடிஞ்சாலும் ஆ உடைச்சிட்டேன். அப்பா முள்ளு குத்துது. உங்களுக்கும் சிறுநீரகம் சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை இருக்கு, சிறுநீரக தொற்று இருக்கு, யூடிஐ இன்ஃபெக்ஷன் இருக்கு, வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனை இருக்கு, நீர் கோத்து இருக்கு அப்படின்றவங்க தாராளமாக இதை குடிச்சிட்டு வரலாம். உடல் உஷ்ணமா இருக்குன்றவங்களும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா கூலிங் ஆகும். உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். இன்னைக்கு ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகையை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு பேர் வந்து நீர்முள்ளி. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஆனால் அதனுடைய மருத்துவ பயன்கள் என்னன்னு இன்னைக்கு முழுமையாக வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ண பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறதாங்க நீர்முள்ளி. மணலை கயிறாய் திரிக்க முடியுமான்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக முடியும். இதுதான் நீர்முள்ளி. பாருங்க, எல்லாம் முள்ளாக இருக்குது. ரொம்ப ரொம்ப அற்புதமான மூலிகை இது. பாருங்க, காமிச்சிட்டு இருக்காங்க. இது சிறுநீரக கோளாறை சரி பண்ணும். சிறுநீரக பாதையில் ஏற்படுற தொற்றுகளை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகைங்க. நரம்பு நரம்பு சார்ந்த பிரச்சனைகளையும் சரி பண்ணும். வாய்வு இருக்கு, உடம்புல வாயு இருக்கு அப்படின்னாக்கா அந்த வாய்வு வாய்வு சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து தான் இந்த நீர்முள்ளி. அதுக்கப்புறம் இருதயம், நுரையீரல், கல்லீரல், பித்தப்பை போன்ற உறுப்புகளையே சுத்தம் பண்ணுங்க. அதே மாதிரி உடல் பருமனா இருக்கு, வெயிட் லாஸ் பண்ணுன்றவங்களுக்கும் இது அற்புதமா வேலை செய்யும். வீக்கம் இருக்கு, அங்கங்க வீங்கி இருக்கு, உடம்பெல்லாம் வீக்கம் இருக்கு, காலெல்லாம் வீங்கி இருக்கு, கையெல்லாம் வீங்கி இருக்கு, வயிறு வீங்கி இருக்குன்றவங்களையும் இது சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்துங்க. அது மட்டும் இல்லை, இந்த நீர்முள்ளி உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதுங்க. உடல் உஷ்ணமா இருக்கு, மேக நோய் வந்துருச்சு, உடல் உஷ்ணமா இருக்கு அப்படின்றவங்களுக்கு இது அற்புதமா வேலை செய்யக்கூடியது. பித்தம் அதிகமாயிடுச்சு அப்படின்றவங்களுக்கும் இதனுடைய குடிநீர் ரொம்ப அற்புதமா வேலை செய்யும். சிறுநீரக தொற்று இருக்கு, கல்லடைப்பு இருக்குது அப்படின்றவங்களுக்கு இது ஒரு சிறப்பான மருந்தா வேலை செய்யுங்க. அதே மாதிரி சிறுநீரகத்தில் உள்ள கழிவுகளை வெளியேற்றும் சக்தி இதுக்கு அதிகமா இருக்குது. சர்க்கரையின் அளவையும் பார்த்தீங்கன்னாக்க கட்டுக்குள் வைக்கும். இது அது மட்டும் செய்யாது, இன்னும் எண்ணற்ற நன்மைகளை செய்ய செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து. இந்த நீர்முள்ளியின் சிறப்பு குணம் பார்த்தீங்கன்னா இதுல விட்டமின் இ இருக்குங்க. இன்னைக்கு தலைமுடிக்கு விட்டமின் இ கேப்சூல் போடுறீங்களே, இந்த நீர்முள்ளியுடைய குடிநீரை குடிச்சிங்கன்னா அதுல விட்டமின் இ அதிகமா இருக்கு, புரதம் அதிகமா இருக்கு, இரும்பு சத்து அதிகமா இருக்கு, நீர் சத்து அதிகமா இருக்குங்க. ரத்த சோகை உள்ளவங்களும் தாராளமா இது குடிக்கலாம். ஒரு சிலருக்கு மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குது இல்லையா, அப்படிப்பட்டவங்களுக்கு இதை தாராளமா குடிக்கலாம். அதே மாதிரி மூட்டு வலி முதுகு வலி இருக்கு இல்லையா, அவங்களும் தாராளமா குடிக்கலாம். வயிற்று போக்கா இருக்கு, வயிறு சம்பந்தமான பிரச்சனை இருக்குன்றவங்களும் தாராளமா குடிக்கும்போது ஒரு வாரத்திலே குணமாகுங்க.
அது மட்டும் இல்லை, இது சர்க்கரையின் அளவை கட்டுக்குள்ள வைக்கிறது மட்டும் இல்லைங்க, தாய்ப்பாலை வந்து அதிகமாக ஊற செய்யுங்க. தாய்ப்பாலே இல்லைன்றாங்கல்ல, அவங்களுக்கும் தாராளமாக இதை கொடுக்கலாம். இதனுடைய இலை, வேறு இதெல்லாம் மருத்துவ குணம் நிறைஞ்ச ஒரு அற்புதமான மாமருந்துங்க. இதை எப்படி நம்ம கசாயமாக போட்டு குடிக்கலாம் அப்படின்றத நம்ம வீடியோ பார்க்கலாம். இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னாக்கா இதனுடைய மருத்துவ பயன்கள் எல்லாமே நீங்கள் கேட்டிருப்பீங்க. இது முள்ளாக இருக்கிறதுனால என்னால் பறிக்க முடியல, முடிஞ்சாலும் ஆ உடைச்சிட்டேன். அப்பா முள்ளு குத்துது, இருங்க, முள்ளு குத்துது, நல்லாவே குத்துது, நறுக்கு நறுக்குன்னு குத்துது. உடச்சி எடுக்க முடியுமான்னு பார்க்குறேன். ஆ நேரில் பார்த்தீங்கன்னாக்க என்னோட கையில் இருக்கிறது நீர்முள்ளி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா இது நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதனுடைய மருத்துவ குணங்கள்லாம் கேட்டிருப்பீங்க. உங்களுக்கும் சிறுநீரகம் சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை இருக்குது, சிறுநீரக தொற்று இருக்குது, தாய்ப்பால் குறைவாக இருக்குது, அதே மாதிரி உள்ளுறுப்புகளில் இருக்கிற அனைத்து உறுப்புகளிலும் டாக்ஸின் இருக்குது, கழிவுகள் இருக்குது, சிறுநீரகம் பிரச்சனை, சிறுநீரகத்தில் தொற்று இருக்குது, யூடிஐ இன்ஃபெக்ஷன் இருக்குது, வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது, உடலில் வீங்கி இருக்குது, நீர் கோத்து இருக்குது அப்படின்றவங்க தாராளமாக இதை குடிச்சிட்டு வரலாம். உடல் உஷ்ணமாக இருக்குன்றவங்களும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா கூலிங் ஆகும். இதை ஒரு சிலர் சொல்லுவாங்க, மணலை கயிறை திரிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லைங்க, இதனுடைய விதையை பார்த்தீங்கன்னாக்கா த தண்ணியில் ஊற வச்சு எடுத்தீங்கன்னா ஜெல்லி மாதிரி இருக்கும். அதை எடுத்து மணலில் போட்டு இப்படி உருட்டுனீங்கன்னா, உருட்டி இப்படி தூக்குனீங்கன்னா எவ்வளோ நீட்டுக்கு உருட்டுறீங்களோ கயிறு மாதிரி அவ்வளோ நீட்டு தொங்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த நீர்முள்ளி விதை. இது எல்லா இடத்துலையும் நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். நீர்முள்ளி விதை பொடியாக கிடைக்கும். நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னாக்கா கஷாயம் வச்சு குடிக்கலாம். கஷாயம் வச்சு நீங்கள் கொதி கூடும்போது மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஆடை மாதிரி கட்டிக்கும். அதை நல்லா கலக்கிட்டு பால் கலந்து குடிச்சிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அனைத்து வகையான பிரச்சனைகளும் சரியாகுங்க. இப்படி நான் சொன்ன பிரச்சனை உள்ளவங்க தாராளமாக இந்த நீர்முள்ளி விதையை பயன்படுத்தும் போது அனைத்து வகையான பிரச்சனைகளும் மெல்ல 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 சரியாகும். அது மட்டும் இல்லை, நீங்கள் எடுக்கிற டாக்டர் ஆலோசனைப்படி மருந்து மாத்திரைகள் அதெல்லாம் கண்டினியூ பண்ணலாம். அதோடு சேர்த்து இதை எடுத்து வரும்போது எண்ணற்ற நன்மைகளை அள்ளி தரக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து இந்த நீர்மூழ்கி விதை. அதை தான் பார்த்துருக்கீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.